எங்களுடைய இலக்கை எங்களுடைய ஆசை பெருந்தலைவர் எங்களுடைய நோக்கம் காங்கிரஸ் பேரியக்கத்தை வலிமை பெற செய்வதும் கட்டமைப்பை பலப்படுத்துவதற்கான கலந்துரையாடல் இந்த கூட்டம் தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும் நோக்கம் ஏற்கனவே ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆட்சியை இழந்து தோழர்கள் எல்லாம் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் வலிமைப்படுத்தினால் காமராஜர் ஆட்சி அமைப்பதற்கு உறுதுணையாக இருக்கும் அந்த அடிப்படையில தான் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் நாங்கள் நேரத்தை எடுத்துக்கொண்டோம் இனிமேல் ஒரு நொடி கூட நேரத்தை வீணாக்காமல் மக்களோடு மக்களாக சென்று காங்கிரஸ் பேர் இயக்கத்துடைய கொள்கை கோட்பாடு காங்கிரஸ் பேரியக்கத்துடைய இந்த தேசத்துடைய கட்டமைப்பு என்னென்ன சட்டங்கள் ஏற்றி இருக்கிறோம் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை மக்களிடம் சென்று சேர்க்க வேண்டும் இதுதான் எங்களுடைய முதல் கட்ட பணி ஜெயக்குமார் அவர்களுடைய தீர்மானிக்க என்ன யாருங்க நம்புவாங்க முழுக்க முழுக்க கொலை தான் அதுல மாற்றுக்கிறது கிடையாது கைய கட்டி காலை கட்டி கழுத்தை கட்டி அது மாதிரி எல்லாம் யாரும் தற்கொலை செஞ்சு முடியாது ஆனா அவர் என்ன சொல்ல வராருன்றத நான் புரிஞ்சுட்டேன்னா நான் இப்ப பாத்தேன் நான் அது சயின்டிபிக்கா எவிடன்ஸ் கொடுக்கல துப்பு கிடைக்கல சயின்டிபிக்கா இது கொலை அப்படின்னு கொடுத்த பிறகு அதுதான் சொன்னாரு இன்னும் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் பைனல் ரிப்போர்ட் வரலைன்னு சொல்றாரு அவருடைய பார்வை இது இன்வெஸ்டிகேஷன் பார்வை இது பொதுமக்களை யாரை கேட்டாலும் ஒரு மனிதன் வந்து காலை கட்டிக்கட்டின்னு கழுத்தை போய் தற்கொலை பண்ணிக்க அது உலகத்துல மாதிரி இல்லங்க இது வந்து விசாரணை புலன் விசாரணை நடந்து கொண்டிருக்கு நம்ம அதுல போய் குறுக்கிட வேண்டாம் நம்ம மீடியால போய் ஒரு ட்ரெயலர் நடத்தி முடிக்க வேண்டாம் நினைக்கிறேன் அது வந்து விசாரணைக்கு குந்தகம் விளைவிக்கும்

உடற்கூறாயுடைய ரசாயன ரிப்போர்ட்லாம் இன்னும் அவங்களுக்கு முழுமையா பெறல கையில அதெல்லாம் வந்த பிறகு அவங்க சொல்லட்டும் நீங்க அவரு சொல்லியிருக்காரு இது எல்லாம் நடந்திருக்க அப்படின்னு எந்த ஆதாரம் தடைய அறிவியல் உடைய ரிப்போர்ட் எல்லாம் இல்லாம அவரு எடுத்த கழுத்துன்னு தான் ரொம்ப பாதுகாப்பா அவர் பேசிட்டு வந்தார் பார்த்த எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன கையை காலை கழுத்தெல்லாம் கட்டி அப்படின்னா எந்த மனிதனும் அப்படி எல்லாம் கட்டிட்டு தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க எங்களுடைய பார்வை எது விசாரணையில வரட்டு நம்ம பேசணும் பச்சையா சொல்லணும்னா தப்பா ஃப்ராடுங்க ஒன்னா நம்பர் ஃபிராடுங்க தான் அதெல்லாம் பேசுவானுங்க இந்த நாடு விடுதலை அடையும் போது ஒரு குண்டூசி கூட தயாரிப்பதற்கு வாய்ப்பு இல்லாம வசதி இல்லாம இருந்த தேசம் இது ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை ஏற்படுத்தினாரு அவர் கட்டின எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல்ல அமித்ஷா படுத்துட்டு இந்தியாவுக்கு காங்கிரஸ் என்ன செஞ்சதுன்னு கேட்ட மாதிரி இருக்கு இப்ப அண்ணாமலை சொல்றது அந்த எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் கடந்து ஜவஹர்லால் நேரு தான் அதனால உண்மைக்கு புறம்பா தான் பாஜகவுடைய வேலை இவங்க என்ன செஞ்சாங்க இந்தியாவுக்கு சொல்லுங்க மக்களுடைய வரி பணத்தை இந்தியாவுடைய சொத்துக்களை கொள்ளையடித்து அதானி கிட்ட கொடுத்திருக்கிறாங்க எங்க தலைவர் ராகுல் காந்தி பாராளுமன்றத்துல பேசுறாரு இருபதாயிரம் கோடி மொரிசியஸ்ல இருந்து ஒரு சீனர் மூலியமா வந்திருக்க அதை யாருன்னு கேட்கிறாரு பதில் சொல்றதுக்கு வக்கு கிடையாது எதிர்கொள்றதுக்கு துப்பு கிடையாது இவங்க எல்லாம் காங்கிரஸ் போய் இந்தியாவுக்கு என்ன செஞ்சதுன்னு கேட்டா இது என்ன கேள்வி தமாஷா இல்ல இது முதல்ல அண்ணாமலைக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறோம் தமிழர்கள்லாம் தீவிரவாதிகள் தமிழர்கள்லாம் குண்டு வைப்பவர்கள் கர்நாடகா எம்பி சோபா கரத்தை சொன்னாங்களா அதுக்கு பஸ்ட் ஒரு கண்டனம் தெரிவிக்க சொல்லுங்க தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் காட்டி கொடுத்துட்டு

தமிழ்நாட்டின் பத்திரிகையாளர் திரு என் ராம் அவர்களும் புதுவெளியில இந்த தேசத்திற்காக ஒரு விவாதம் நடத்த வேண்டும் என்று இரண்டு பேரை அழைத்திருக்கிறார்கள் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி நான் விவாதம் நடத்த தயாராக இருக்கிறேன் ஒப்புக்கொண்டிருக்கிறார் கைது அனுப்பியிருக்கிறார் மோடி ஏன் இதுவரை வாய் திறக்கவில்லை மோடியால் எதையும் பேச முடியாது இப்ப ஒரு நிருபர் கேட்டாரே இந்தியாவுக்கு எதுவும் காங்கிரஸ் செய்யல நாங்க தான் செஞ்சேன் அதை ராகுல் காந்தி போட்டிக்கு கூப்பிடுறாரு வாங்க பேசுவோம் வாதிப்போம் யார் இந்த தேசத்திற்கு சஞ்சய் தான் வர வேண்டியது தானே ஏன் பயப்படுறார் ஏன் அச்சப்படுறாரு பத்திரிகையாளர்கிட்ட வாயில வந்து பேசிட்டு போய் மறைஞ்சிருவாரு அவ்வளவுதான் ஓடி ஒளியிற கதைலாம் இல்லாது நேரடியா வர சொல்லுங்க வாதம் பண்ணுவோன்னு கூப்பிடுறாரு எங்க தலைவர் இந்திய வரைக்கும் மோடி வாய் திறக்கவில்லை மௌனியாக இருக்கிறார் என்ன பயம் என்ன அச்சம் வந்து பேச வேண்டியது தானே பேச சொல்லுங்க நாங்க தயாரா இருக்கோம் ரைட் குடுமலை இல்ல இதெல்லாம் வண்மையா கண்டிக்கத்தக்கது காவல்துறை உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இனி போர் இது ஒரு அசம்பாவாதங்கள் தமிழ்நாட்டில் சிறுமிகளுடைய வன்புணர்வு பாலியல் பலாத்காரம் இதற்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாது அந்த அந்த பதவிலுள்ள காவல் மிகவும் விழிப்போடு இருக்க வேண்டும் குறிப்பாக உளவு துறைகள் எங்கெங்கெல்லாம் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கின்றனோ இப்ப எல்லா இடத்தையும் சிசிடிவி கேமரா வச்சுட்டு இருக்காங்க அதை கண்காணிக்க வேண்டும் இனி வரும் காலங்களில் குற்றமில்லாத தமிழ்நாடு என்பதை காவல்துறை ஊர்ஜிதப்படுத்த வேண்டும் நன்றி அன்புமணி அவர் வந்து புரிஞ்சுக்கணும் அவர் வந்து டாக்டர் இந்த கஞ்சா போதை பொருள் எங்கிருந்து வருது இருந்து வருது எது வழியா வருது குஜராத் வழியா வருது துறைமுகம் தான் பெரிய துறைமுகம் கான்லா துறைமுகம் வந்து முந்திரா துறைமுகம் அந்த துறைமுகத்து வழியா கிருஷ்ணாபேட்டை துறைமுகத்துக்கு வருது அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு போதைப் பொருள் வருது மோடி கிட்ட இருக்கிற ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஐபி இன்டெலிஜன்ஸ் பியூரோஸ் விங்

காங்கிரஸ் இலக்கை எங்களுடைய ஆசை பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி